வணக்கம். இலங்கையில ஒரு பெரிய தேசிய பேரழிவு நடந்திருக்கு. ஆனா இது வெறும் இயற்கை சீற்றம் இல்ல, அரசாங்கத்தோட அலட்சியமும் இதுக்கு ஒரு காரணம்னு சொல்லி ஒரு எதிர்க்கட்சி எம்பி அரசாங்கத்தின் மேலேயே குற்றவியல் வழக்கு தொடர போறதா சொல்லியிருக்காரு. என்னதான் நடக்குது அங்க? இந்த அரசியல் புயலோட மையம் என்ன, அதோட தாக்கங்கள் என்னன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த ஒரு அறிவிப்பு தான் இப்போ அரசியல் களத்தையே சூடாக்கிட்டு இருக்கு.
இதுதான் அந்த முக்கியமான அறிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கத்துக்கு எதிரா நாங்க கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ண போறோம்னு நேரடியாவே சொல்லிட்டாரு. இது சும்மா ஒரு வார்னிங் மாதிரி இல்ல, ஒரு நேரடி சவால்.
சரி, இந்த குற்றச்சாட்டு திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு? எதுக்காக இப்ப இத சொல்றாங்க? சமீபத்துல நாட்டுல நடந்த ஒரு பெரிய அழிவுக்கு பிறகுதான் இந்த குரல் இவ்ளோ பலமா ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இந்த மிரட்டலோட முழு வீரியத்தையும் புரிஞ்சுக்க எதிர்க்கட்சி இது எப்படி இலங்கையோட சமீபத்திய வரலாறோட ஒப்பிட்டு பேசுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிள். ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த முன்னுதாரணமா காட்டுறாங்க. அதாவது நாட்டை பொருளாதார ரீதியா திவாலாக்குனதுக்காக ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிரா சட்ட நடவடிக்கை எடுத்தாங்களே, அதே மாதிரிதான் இந்த பேரழிவுக்கும் இப்போதைய அரசாங்கம் சட்டப்படி பொறுப்பேத்துக்கணும்னு அவங்க வாதிடுறாங்க.
விஷயத்த இன்னும் சீரியஸ் ஆக்குறதுக்கு இந்த எம்பி என்ன பண்றாருன்னா, இந்த பேரழிவை நாட்டிலே நடந்த மிக மோசமான சம்பவங்கள்ல ஒன்னான அந்த ஈஸ்டர் சண்டே தாக்குதலோட ஒப்பிடுறாரு. யோசிச்சு பாருங்க, அரசாங்கத்தோட தப்பு எந்த அளவுக்கு பெருசுன்னு காட்ட அவங்க இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒப்பீட்டை பயன்படுத்துறாங்க.
சரி, இந்த சட்ட ரீதியான மிரட்டல்களை தாண்டி அரசாங்கம் அலட்சியமா இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு அவங்க என்னென்ன ஆதாரங்களை முன்வைக்கிறாங்கன்னு இப்ப பார்க்கலாம். அவங்க சொல்ற கால வரிசைய பாருங்க. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதியே முதல் எச்சரிக்கை வந்திருக்கு. அப்பவே இன்ஜினியர்ஸ் எல்லாரும் டேம்ல இருந்து தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இத பத்தி பார்லிமெண்ட்ல ஒரு முழு விவாதம் நடத்தணும்னு எதிர்க்கட்சி கேட்டப்போ அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது ஏதோ தெரியாம நடந்த தப்பு இல்ல, வேணும்னே பீஸ்ததியா இருந்திருக்காங்கன்னு சொல்றதுக்கு இதுவே ஒரு பெரிய ஆதாரம்.
அந்த இன்ஜினியர்ஸோட அட்வைஸ் ஏன் அவ்வளவு முக்கியம்னு கேக்குறீங்களா? ஏன்னா இந்த நீர்த்தேக்கங்கள் எல்லாம் தேசத்தோட உயிர்நாடி மாதிரி. கரண்ட் தயாரிக்க, விவசாயத்துக்கு தண்ணி கொடுக்க, வெள்ளத்தை கட்டுப்படுத்த, இப்படி மூணு முக்கியமான வேலைகளை அது செய்யுது. சோ அந்த அட்வைஸ கேட்காதது இந்த மூணு விஷயத்தையுமே ஆபத்துல தள்ளுறதுக்கு சமம்னு எதிர்க்கட்சி வாதாடுது.
இப்போ நாம இந்த விவகாரத்தோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த குற்றச்சாட்டுகள்னால ஏற்பட்டிருக்கிற நேரடியான அரசியல் மோதலை பத்தி பார்க்கலாம்.
இந்த குற்றச்சாட்டு வெறும் பாலிசி லெவல்ல நிக்கல, தனிப்பட்ட தாக்குதலாவும் மாறுது. ஜனாதிபதிய வர்த்தக சமூகத்தோட பேச்ச கேக்கும் ஒரு கைப்பாவைன்னு சொல்றாங்க. இதன் மூலமா அவரோட தலைமை பண்பையே கேள்விக்குள்ளாக்குறாங்க. இது பிரச்சனையோட தீவிரத்தை இன்னும் அதிகப்படுத்துது.
இது மட்டும் இல்ல, இந்த பேரழிவை பத்தி பாராளுமன்றத்துல விவாதிக்க விடாம தடுத்ததன் மூலமா அரசாங்கம் பதில் சொல்றதுல இருந்து தப்பிக்க பாக்குதுன்னு எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுது. இது ஜனநாயகத்தையே முடக்குற செயல்னு அவங்க சொல்றாங்க.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஒரு தேசிய பேரழிவு நடக்கும்போது எது வெறும் நிர்வாக திறமையின்மை, எது சட்டப்படி குற்றம்? இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கோடு எது? இந்த கேள்விதான் இந்த முழு பிரச்சனையோட மையமா இருக்கு. இது அரசாங்கங்களோட பொறுப்புக்கூறலை பத்தின ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு.